அமீர்கான், அஜய் தேவ்கன், அக்ஷய் குமார் இவர்களின் வசூல் சாதனையை புதிதாக அறிமுகமான அனன்யா பாண்டேயின் சகோதரர் அகான் பாண்டே அடித்து நொறுக்கிவிட்டார். 100 கோடி வசூல் கிளப்பில் இணையும் saiyaara. கொரியன் திரைப்படத்தின் கதையை தழுவி எடுத்த படம் தான் சகாரா. யாஸ் ராஜ் ஃபிலிம்ஸ் மற்றும் மோஹித் சூரி டைரக்டர் இணைந்த படம் saiyaara. அகன் பாண்டே, அனித் பத்தா நடித்த ரொமான்டிக் மூவி சகாரா. இப்படம் மிக சிறந்த படமாக ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். அமீர்கான் நடித்த சித்தாரே ஜமீன் பர் படத்தையே இந்த படம் ஓடவிட்டது. மர்டர் 2, ஆஷிப் 2 படங்களின் இயக்குனர் மோஹித் சூரி உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அவர் அனன்யா பாண்டியன் சகோதரரை அறிமுகம் செய்துள்ளார். அத்துடன் அனித் பட்டாவை இணைத்து ஜோடியாக்கி நடித்துள்ள படம் ஏகப்பட்ட ரொமான்டிக் காட்சிகளுடன் இதை ஆரம்பித்தார். பாடல்களும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்தது. saiyaara ஏகப்பட்ட காட்சிகளை சென்சார் கட் பண்ணி இருக்கிறார்கள். கடுமையான வெட்டுகளும் இருந்திருக்கின்றன. இருந்தாலும் படத்தின் போஸ்டரும் சரி, பாடல்களின் மெட்டுக்களும் இசையும் சரி, இளைஞர்களை வெகுவாக ஈர்த்தன. அவர்களை படம் பார்க்க வைத்தன. கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் செய்துவிடக்கூடாது என்பதற்காக தியேட்டர்களில் இளைஞர்கள் குவிந்தனர். விளைவு பெரிய ஹிட்டானது. இவர் பிரபல வில்லன் நடிகர் சுன்சி பாண்டேவின் அனன்யா பாண்டே, அவரைத் தொடர்ந்து அவருடைய சகோதரர் அகான் பாண்டே உருவாகியுள்ளார். 3 நாள் வசூல் மட்டும் 50 கோடியாம். ஒரு நாள் வசூல் 25 கோடி. அதாவது முதல் நாள் வசூல் 25 கோடி. வந்த உடனே அமீர்கான், அக்ஷய் தேவ்கான், ஷாருக் கான் தொட முடியாத உயரத்தை அசால்ட்டாக அகான் கான் செய்திருக்கிறார். அதனால் வசூல் சாதனையை முறியடித்திருக்கிறது சகாரா திரைப்படம். மிக நல்ல இசையை கொடுத்திருக்கிறார் மோஹித் சூரி. பார்க்க வேண்டிய படம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.